நம்ம ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து இப்போ ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போகிறீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாத்திரை கொடுப்பாங்க. உங்களுக்கு தூக்கம் வராது, அந்த தூக்க மாத்திரை போட்டு உங்களை தூங்க வைக்கிறது. அது மாதிரி மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க மாத்திரையெல்லாம் கொடுப்பாங்க. அதே கதை தான் இங்கேயும். உடனே உங்கள் பாடி இன்ஸ்டிங்க்ட் என்ன பண்ணுது, போய் நிறைய சாப்பிடு முதல்ல அப்படின்னு சொல்லும். இப்போ சாப்பாடு டம்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஆன் ஆகிடும், பயங்கரமாக ஆன் ஆகிடும். இப்போ வயிறு வந்து காலியாக இருந்தது, இப்போது வயிற்றுக்குள்ளே நிறைய உணவு போயிடுச்சு. இப்போ என்ன ஆகும்னா பாடியில் இருக்கிற எனர்ஜி எல்லாமே நீங்கள் சாப்பாடு போட்டிருக்கீங்க இல்லையா, அதை போய் ஜீரணம் பண்ணுறதுக்கு வயிற்றுக்கு ஓடி போயிடும். அப்போது உங்கள் தாட் ப்ராசஸ்க்கு அங்கே ஃபியூவலே கிடையாது. அதிலிருந்த எனர்ஜி பூரா எங்கே போயிடுச்சுன்னா வயிற்றுக்கு போயிடுச்சு. இப்போ நீங்கள் டல் ஆயிடுவீங்க. இப்போ இதுதான் நடக்குது. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்கள் மைண்டில் இருக்கிற எனர்ஜி பூரா எங்கே போயிடுச்சுன்னா இங்கே போயிடுச்சு. ஸ்ட்ரெஸ் மாறல, எனர்ஜியை பிடிங்கிட்டோம், ஃபியூவெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ கார் தார் மாற ஓடிக்கிட்டு இருக்குங்க, காரை பிரேக் போட முடியல. என்ன பண்ணிட்டீங்கன்னா